முடியாது.
மேல வாங்க.
எதுக்கு?
இதுக்கு
எனக்கா?
வாங்க சொல்றேன்ல, சீக்கிரம் வாங்க.
இது எல்லாமே எனக்கு தானே? Excuse me.
என்ன மாமா நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பாம்பேல இருந்து உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு thanks கூட சொல்லாம ரொம்ப மோசம் நீங்க.
அது இல்ல இந்து, இதெல்லாம் ஏதுடான்னு என் அண்ணன் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
ஏன் நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல வேண்டியது தானே?
ஆமா, உனக்கு என்ன, இதெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே பாம்பே கிளம்பி போயிடுவேன். அப்புறம் என் அண்ணன் கிட்ட மாட்டிட்டு முழிக்க போறது நான் தானே.
என்ன மாமா நீங்க சும்மா பேருக்கு தான் பெருசா மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு கழுத்துல புலி நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு பாம்பே தாதா மாதிரி இருக்கீங்க. ஆனா அண்ணனா பயந்து பயந்து சாகுறீங்க.
நான் என்ன பண்றது இந்து, என் அண்ணன் பேச்ச நான் இது வரைக்கும் மீறினதே இல்லையே.
ஆமா, என்கிட்ட கூட தான் பேச வேணாம்னு சொல்லிருக்காரு, ஆனா பேசிட்டு இருக்கீங்கல்ல.
காரணம் எனக்கும் தெரியல. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், எனக்கு நான் ரொம்ப பிடிச்சு போச்சு. இத வெள்ளை யார்கிட்டையும் சொல்லிடாத, உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்க.
உங்ககிட்ட இந்த இன்னசென்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I like you. மாமா, மாமா, என்ன மாமா அடிக்கடி இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆயிடுறீங்க? நான் ஊர்ல இருந்து வந்தப்ப இப்படித்தான் விரைச்சு நின்னுட்டு இருந்தீங்க, இப்போ இப்படி ஆயிட்டீங்க, என்னாச்சு?
அது ஒண்ணு இல்ல, நீ அக்கா ஜாடையா மாமா ஜாடையான்னு யோசிச்ச.
சும்மா இதுக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு பேர் இருக்கு.
என்ன?
சொல்லு.
டேய் தம்பி,
ஐயோ என் அண்ணன், நான் வரேன்.
என்ன மாமா, என்ன விட உங்க அண்ணன் தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டாரா?
என் அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது, என்ன விட்டுரு, நான் ஓடிடுறேன்.
உங்க அண்ணன் தான் உங்களுக்கு முக்கியம். நான் கொடுத்ததெல்லாம் திருப்பி கொடுத்துருங்க.
வச்சுக்க வச்சுக்க, எல்லாம் வச்சுக்க.
என்ன மாமா அது?
நீ தந்ததெல்லாம் திருப்பி கொடுன்னு கேட்டா இல்ல, அதான் முத்தத்தை சேர்த்து கொடுத்துட்டேன்.
இது நான் கொடுத்த முத்தமே இல்ல.
முத்தத்துல நான் கொடுத்து நீ கொடுத்ததுல இருக்கா?
ஆமா பின்ன நான் எப்படி கொடுத்தேன்? ஸ்மூத்தா இச்சுன்னு கொடுத்தேன், நீங்க பச்சக்குன்னு கொடுத்து.
இச்சுக்கும் பச்சைக்கும் ஒரு எழுத்து தானே வித்தியாசம், விட்டுரு.
சரி விட்டுடுறேன், ஆனா நீங்க என்ன நாளைக்கு வெளியே கூட்டிட்டு போகணும்.
அதெல்லாம் முடியாது.
சரி வேண்டாம் போங்க, உங்க அண்ணன் கிட்ட நீங்க முத்தம் கொடுத்ததா சொல்லிடுறேன்.
ஓ விட்டுரு தாயி, நாளை கூட்டு போறேன்.
டேய் தம்பி,
அண்ணா
என்ன உடம்பெல்லாம் செண்டு வாடி அடிக்குது? மாடிக்கு போனியா? என்ன திரு திருன்னு முடிக்கிற? இதுக்கு முன்னாடி அந்த பார்வை நான் எங்கேயோ பாத்துருக்கேன். அந்த பம்பாய்க்காரி பாத்தியா? டேய், மோசா புட்டிக்கிற நாய் மூஞ்சிய பார்த்தாலே தெரியும். சொல்றா
பார்த்தேன் பார்த்தேன்.
தம்பி, ஏற்கனவே அக்காவை தலை முழுகிட்டேன். உன்னை தம்பின்னு கூட பார்க்காம தண்ணி தெளிச்சிருவேன். அவ ஏரியா பக்கம் போன தொலைச்சிருவேன். வாடா வா.
சிறுசு, சேலம் சேமலா பக்கத்து ஒரு திருவிழாக்கு ஆட வந்திருக்கா. ராத்திரிக்கு நம்ம தோட்டத்தை மங்களை கூட்டி வந்துருவா.
டேய், இனிமே இந்த மாதிரி விஷயம் எல்லாம் என்கிட்ட வந்து சொன்ன எட்டி உதச்சிருவேன், போடா.
என்னங்க இது அநியாயமா இருக்குது? சேலம் சேமலாவோ சிறுசு வேணாங்குது. போன வருஷம் கூத்தே நடத்த விடாம அவங்க கூட கூத்தடிச்சிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு உங்களுக்கு?
டேய், தப்பு செய்யற மனுஷன் திருந்தவே கூடாதா? என்னைக்கு நான் இந்துவை பார்த்தேன்னா அன்னைக்கு திருந்திட்டேன். இனிமே எந்த பொண்ணு மூஞ்சி ஏறது கூட பார்க்க மாட்டேன்.
அம்மா நான் குளிக்க போறேன்.
அம்மா சோப்பு எடுத்துட்டு வாங்க, மறந்துட்டு வந்துட்டேன். எங்க போயிட்டாங்க?
அந்த அரபிக் கடலோரம் ஒரு அழகை கண்டேனே, அம்மே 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 அம்மா அம்மே அம்மே அம்மே.
இந்து இந்து இந்து, நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
ஓ
ஏன்னா எங்க அண்ணன் உன்னை ரொம்ப திட்டிருக்காரு. அந்த ஆளை எப்பவுமே அப்படிதான் முடவாதம் பிடிச்சவர். அவருக்கு எஜுகேஷன் வேற கொஞ்சம் கம்மி. என்ன மாதிரி படிச்சிருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா பேசியிருப்பாரு.
ஆமா, இவர் லண்டன்ல பிசினஸ் கிளாஸ்ல MBA படிச்சிருக்காரு. எஜுகேஷன்ல இவர் காஸ்ட்லி, எஜுகேஷன்ல நான் கம்மி. இந்த நாயே 6ஆம் கிளாஸ்ல 5 தடவை ஃபெயில் ஆகியிருக்கு. வாத்தியார் அடிச்சு நான் தான் பாஸ் பண்ண வச்சிருக்கேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் என் அம்மா மாதிரி சிகப்பு, அவர் என் அப்புச்சி மாதிரி கருப்பு. இதுல ஒரு பொறாமை.
ஐயோ,
இதை விட முக்கியமான மேட்டர் என்னன்னா, 35 வயசாயும் பார்ட்டிக்கு கல்யாணம் ஆகலையா, யாரும் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காது. என்ன எது வேணா சொல்லட்டும், ஆனா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒன்ன திட்டினார்ல, அப்பவே அந்த ஆளை நான் வெட்டி இருப்பேன். ஊருக்குள்ள எங்களை ரெண்டு பேரும் ராமலட்சுமணன் பேசிக்கிறாங்க. இப்ப நான் அந்த ஆளை வெட்டினேன் வை, அண்ணன் தம்பி உறவு ஒன்னால பிரிஞ்சிருச்சுன்னு ஊருக்குள்ள பேசிப்பாங்க. அந்த ஆளை வெட்டுறதை பத்தி எனக்கு கவலை இல்லை இந்து. ஆனா அதனால உனக்கு ஒரு பிரச்சனை வந்துடக் கூடாது பாரு. உனக்கு ஏதாச்சுன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாதுமா. அதனாலதான் தூக்கின அறிவாளைய கீழே போட்டுட்டேன். Bloody fool. நீங்க அப்ப உள்ள
ராமர் குளிக்கிறாரா? இருடி, உள்ள யார் இருக்காங்கன்னு தெரியாமலே சோப்போட வந்துட்டியா? ஏய், 20 வருஷத்துக்கு முன்னால உங்க அம்மா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணா, நீ வந்த உடனே அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை உண்டு பண்றியா? கீழே போட்டுருக்க அருவாளை எடுக்க வச்சிடாத.
ஓடி.
இந்த பார், இந்த பாத்ரூம் கிட்ட பம்பறது, படுக்கு மேல உட்கார்ந்துட்டு குரங்கு மாதிரி தவறது, இதெல்லாம் இன்னைக்கு கூட விட்டுரு. அவ ஏரியா பக்கமே உன்னை நான் பார்க்க கூடாது.
சரிங்கண்ணா.
போ. டேய், அது என்ன எஜுகேஷன்ல நீங்க ரொம்ப ஜாஸ்தி, நாங்க கம்மி. கோபம் வந்தா நீங்க அருவாளை எடுத்து வெட்டி போடுவீங்களா?
அத தமாஷுக்கு சொன்னேன்னா.
அது என்ன தமாசு வெட்டுறதுல? ஏய், ம் ம்.
மழை வந்தா மிளகாய் அள்ளி வைக்கணுங்கிற துப்பு இல்லாம நானே விட்டு புட்டியே.
பங்குனி மாசம் மழை பெய்யுன்னு கனவே கண்ட.
இந்த நொன்னாட்டியத்துக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
என் பாட்டி, நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷமா? என்னென்னமோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஐயோ, அந்த கூத்தை ஏன் கேக்குற? உன் மாமனுங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்காமே தனி குடுத்தனம் போயிட்டானுங்க.
ஏன் அப்படி செய்யறாங்க?
அது இந்த குடும்பத்துக்கே உண்டான குசும்புமா. நீங்க எல்லாம் வந்தது அவனுங்களுக்கு பிடிக்கலையா. நீங்க இந்த வீட்டை விட்டு போற வரைக்கும் நம்மளோட அவனுங்க சாப்பிட மாட்டானுங்களாம். அவனுங்களே சமைச்சு அவனுங்களே சாப்பிட போறானுங்க.
டேய், என்ன நீயா எடுத்து போட்டு நீயா தின்னுக்கிற? இங்க பாரு, ஒருத்தன் தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்கிறான்.
உப்பு பார்க்க வேண்டாம் அவனே.
என்ன உப்பு பாக்குற? இதெல்லாம் திங்கிறதா இனிமே நாங்க?
ஐயோ,
என்னடா கஷ்டப்படுறீங்க? பேட்டரி சல்லு போட்டு சாராயமே காய்ச்சறோம். நாலு வெங்காயத்தையும் மிளகாய் கிளி போட்டு சாம்பார் வைக்க முடியாதா?
என்னவா இருந்தாலும் இந்த சமையல் வேலையில நமக்கு இருக்கு என்ன?
ஏன்டா நம்ம புதுசா கட்சி ஆரம்பிக்க போற பொதுக்குழு செய்ய கொடுக்க ஆளு வேணுங்கிறதுக்கு நீ உப்ப போட்டா நான் புளிய போடுறேன், நீ வெங்காயத்தை கிளி போட்டா மிளகாய் போடுறா, சாம்பார் சமையல்.
என்ன இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நமக்கு எதுக்குண்ணே?
டே, இதை சொல்லித்தாண்டா பொம்பளைங்க ரொம்ப காலமா நம்மளை ஏமாத்திட்டு இருக்காளுங்க. பழைய சோத்துக்கு உப்பு போடுறதே என்னமோ இவளுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறாளுங்க. இந்த பாரு, பொம்பளைங்க சமாச்சாரம் நாட்டுல ஒண்ணு கூட கிடையாது. புள்ள பேக்கிறது ஒண்ணுதான், அதுல கூட 50-50 நம்ம பார்ட்னரா. தம்பி, என்னடா பண்ற?
ஆ, சமையல் முடிஞ்சா சாப்பிட்டு போலான்னு காத்துட்டு இருக்கேனே. ஆ
சமையலாக கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஆ ஆ
அது வரைக்கும் கொஞ்சம் மாவை சாப்பிட்டுட்டு. என்ன என்ன
சூப்பர் சாம்பார் வாசனை சும்மா கம கமா நடிக்குதுன்னா.
தம்பி, இது வரைக்கும் இந்த சமையல் கட்டில இந்த மாதிரி வாசனை அடிச்சிருக்கா? கிழவி இது வரைக்கும் வெந்நீரை வச்ச சாம்பார் ஊத்தி நம்மளை ஏமாத்திருக்காடா. சரி வா, உடம்பெல்லாம் கசகசான் இருக்கு, குளிச்சிட்டு வந்து ஒரு வெட்டு வெட்டிடுவான். டேய் நாயா, இப்படியே உட்கார்ந்து இருக்காத, பூனை வந்து மூஞ்சியை நக்கீர போகுது.
ஆ
போய் இதெல்லாம் கழுவிட்டு அதெல்லாம் ஒழுங்கா எடுத்து வை, நான் குளிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணே.
என்னடா எல்லாத்தையும் வச்சுட்டு போடா வெளியே.
இதெல்லாம்
டேய் நான் பாத்துக்கிறேன்டா, போடா, கெட் அவுட்டு. இந்த பாரு, நாங்க வந்துட்டு போனோம்னு அவனுங்கள்ட்ட சொன்ன தொலைச்சு போடுவேன், தொலைச்சு போ வெளியே.
எனக்கு எதுக்கு தான் வம்பு?
ஏண்டா கரியா, பொம்பளைங்க சமாச்சாரம்னு ஒண்ணுமே இல்லையா? பொம்பளைங்க சூதுன்னு ஒண்ணு இருக்குடா, அதை காட்டுறேன் பாரு. இப்போ
என்ன செய்ய போறீங்க பாட்டி?
பாத்துக்கிட்டே இரேன் வேடிக்கையே. இங்க வா, சமையலா பண்றீங்க சமையலு? ஏண்டா இந்தா சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
சூப்பர் பாட்டி.
சூப்பரா? உப்பு காரம் புளி எல்லாம்
கரெக்டா இருக்கு, எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
பர்ஃபெக்டா? அப்படி இருந்தா இவனுங்களை பிடிக்க முடியாதே, என்ன பண்ணலாம்?
என்ன பாட்டி இது?
தெரியல. உப்பு, சால்ட். காரம் குறையுதுன்னு சொன்னேன்ல.
இல்ல பாட்டி, கரெக்டா இருக்குன்னு தானே சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ அப்பவே சொன்ன காரம் கம்மியா இருக்குதுன்னு.
ஐயோ பாட்டி வேண்டாம் பாட்டி.
மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். காரம் கம்மியா தான் இருக்கு.
ஐயோ மாமா எல்லாம் பாவம் பாட்டி, வேண்டாம் பாட்டி.
இந்த சாப்பாட்டு ருசியை பெத்தவகிட்டையும் சாம்பத்திய ருசியை கட்டினவள்கிட்டையும் தான் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆம்பளை. இதுல எல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்தோம் அப்புறம் வீட்டுக்கு வீடு ரேஷன் கார்டு வாங்கிடுவானுங்க. அதுலயும் நம்ம பயலுக இருக்கானுங்களே, அப்படிங்க அப்பா.
பாட்டி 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 பாட்டி, நான் கலக்கிறேன் ப்ளீஸ்.
ஐயோ, நீ தாண்டி பாட்டிக்கேத்த பேத்தி. என்ன கலக்குற, காரமா உப்பா?
காரம்.
கலக்கு கலக்கு.
ஆமா, எதுல கலக்கிறது?
அட எத்தனை ஐட்டம் வச்சிருக்கானுங்க, எதுல வேணாலும் கலக்கு, சோத்துல வேணாலும் கலக்கு. மிளகாச்சோறு திங்கிற மொத ஆளுக நம்ம பயலுகளா தான் இருக்கணும். போடுற காரத்துல உச்சி மூடு அப்படியே நட்டுக்கிட்டு நிக்கணும்.
வெறும் சாப்பாடு சாப்பிட்டு இவங்களே வெத்தலை பாக்கு போடுறாங்க. விருந்து சாப்பாடு சாப்பிட போறோம். டேய், வெத்தலை பாக்கு ரெடி பண்ணி வச்சியா?
ரெடியா இருக்குங்க.
சோறு போடு போடு. அண்ணா, வடிச்ச கஞ்சி வெள்ளையா இருந்தது, ஆக்கின சோறு சிகப்பா இருக்கு.
அதான் இத்தனை நாள் இவளுக்கு சமைச்சாளுகளே, இந்த டெக்னிக்கல்ல சமைச்சிருக்காளுகளா? இதுதான் உன் அண்ணனோட டெக்னிக்கல். இந்த ரெட் மீல்ஸ் மேட்டர் வெளியே லீக் அவுட் பண்ணிராத. சாப்பிடுறா ராஜா.
ஐயோ படி,
ஒரு ரூபா சோத்துக்கே உணர்ச்சி வசப்படுறிய. கண்டினியூ.
ஐயோ படி பாவம்.
தம்பி, அட தம்பி,
என்னங்கடா அண்ணனும் தம்பியும் கண்ணீர்ல மிதக்குறீங்க?
ஆனந்த கண்ணீர் கிழவி.
அடாடாடாடா, அண்ணன் தம்பி பாசம்னா இப்படிலாம் இருக்கணும்.
தம்பி, அவரு கொஞ்சம் பாசத்தை ஊட்டுறா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, ரொம்ப காருதுடா. ஐயோ ஐயோ.
மிளகா சோறு வேலை செஞ்சிருச்சு இல்ல?
ஏய் தம்பி, என்ன எனக்கு தெரியாம சாப்பிட்டு வந்துட்டியா? இவ்வளவு பெரியா போடுற?
பசி எப்பண்ணா?
என் தம்பியாடா நீ. அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம 6 நாள் நான் பட்டினி கிடப்பேன்டா.
ஏழாவது நான் எப்படியும் சாப்பிட்டு தானே ஆகணும். அது இப்பவே சாப்பிட்டுடலாம். வாங்கண்ணா.
தம்பி, உனக்காக என் கொள்கையை லூஸ் பண்ணிக்கிறேன். கிளம்புடா. இருட்டுக்குள்ள என்னென்னத்தை எங்கெங்க வச்சிருக்காளுகளோ தெரியலையேடா.
அண்ணா, மீன் குழம்பு வாசனை சூப்பரா அடிக்குது.
நம்மள கவுக்கணும்னு பிளான் பண்ணியே சமைச்சிருப்பாளுக. திறந்து பாரு.
ஐயோ, பாக்கிறதுக்கு கண்ணு தெரியலையே.
தெரிஞ்சா என்ன, பசி தாங்க முடியல. எட்ரா ஒரு கட்டு கட்டலாம். தட்டெடு.
எங்க இருக்கு? கிளவி எந்திரிச்சிட்டு
இந்த உருட்டு உருட்டுனா எந்திரிக்க மாட்டாங்களா? வாடா போயிடலாம்.
என்ன மாமா இதெல்லாம்?
ஒண்ணு இல்ல, சமயக்கட்டுல ஒரு வீணை பூந்து
வாசிக்குது வாசிக்குது. டேய்
வீணை இல்ல பூனை.
வாடா.
ஒரு நிமிஷம்.